வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே சுருதி ரவியினுடைய கல்யாண நாள் பார்ட்டியை ரொம்ப சிறப்பாக கொண்டாடி முடிச்சிடுறாங்க. அப்போ முத்து மீனா வந்து ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. ரவி சூப்பராக வந்து ஃபங்க்ஷன் நடத்திட்டடா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ரவி சொல்கிறாரு, இல்லை முத்து, நீனும் அண்ணியும் மட்டும் இல்லைன்னா அது நடக்கிறது சாத்தியமே இல்லை, அதனால் உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் பார்ட்டி ஏற்பாடு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. உடனே என்னடா பார்ட்டி ஏற்பாடுங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம், எங்கள் ஹோட்டலில் தான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் வரணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நாலு பேரும் காரில் போகிறாங்க. அங்கே மீனா வந்து, ஸ்ருதி நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்களா அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் மீனா, நீங்கள் வந்து இவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணுவீங்க, இவ்வளோ சூப்பராக வந்து உணவுலாம் வந்து பரிமாறுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, சூப்பராக சமைச்சிருந்தீங்க, கறி ரொம்பவே நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஸ்ருதி, எனக்கு தெரிஞ்சவங்க அக்கா மூலமாக தான் வாங்கினேன், ஒரு வாட்டி அங்கே போனேன், இந்த முறை கூட அவங்க தான் ஒரு ஆள் மூலமாக வாங்கிட்டு வந்தாங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சுல்ல, அவருக்கு பணம் நம்ம கொடுக்கணும், நம்ம க கழித்து கூட கொடுத்துக்கலாம், அந்த சார் வந்து பிறகு நாள் வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிறாங்க. உண்மையிலே தங்கமானவராக இருப்பார் போலையே அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது, சரி நம்ம சாப்பிட்டுட்டு அந்த கறிக்கடை எங்கே இருக்குன்னு கேளுங்க, நம்ம பணம் கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. ஸ்ருதி அது எனக்கே தெரியும் அப்படிங்கிறாங்க. அப்படியா சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. அதனால் ஹோட்டலில் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு இருக்கும்போது முத்துக்கு ஒரு ஆஃபர் ஒன்று வருது. அப்போ டேய் ரவி ஒரு சின்ன ஆஃபர்டா, கொஞ்சம் பேசிகிட்டு இருங்க நான் வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. சரி நீ பேசிகிட்டு நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம், நீ போயிட்டு வா அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்கள பக்கத்தில் ஏற்றி கொண்டு இறக்கிட்டு வராங்க. மறுபடியும் வந்துடுறாங்க. வந்தோடனே ரவி கிளம்புமாடா அப்படிங்கிறாங்க. சரி கிளம்பலாம் அப்படின்ட்டு இருக்கும்போது ஸ்ருதி சொல்கிறாங்க, போகிற வழியில இந்த கறிக்கடைக்காரருக்கு எவ்வளோ பைசான்னு கேட்டு கொடுத்துருவோம் அப்படிங்கும்போது மீனா கால் பண்ணி பேசுகிறாங்க. அக்கா அந்த கறிக்கடைக்கார்ட்ட எவ்வளோன்னு கேளுங்கக்கா அப்படிங்கிறாங்க. உடனே புரோன்மணிக்கு கால் பண்ணி கேட்குறாங்க, அண்ணாச்சி நீங்கள் தான் வந்து கறி கொடுத்து விட்டீங்க, அதுக்கு அமௌண்ட் எவ்வளவு அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீ சொன்ன கல்யாண நாளுன்னு சொன்ன சென்டிமெண்ட்டு கதை ஏன்னா, அதனால் எனக்கு வந்து கட்டுமான தொகை கொடுத்தா போதும், ஒரு இருபதாயிரரூவா கொடுத்தா போதுமா, நான் இருபத்தஞ்சாயிரரூவான்னு சொன்னேன், ஐயாயிரரூவா தள்ளிக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. ஸோ ரொம்ப நன்றிண்ணே அப்படிங்கிறாங்க. இருக்கட்டும்மா அதை பற்றி என்ன இருக்குது அப்படி இப்படிங்கிறாங்க. எப்படியா இருக்குது இந்த சூழ்நிலையில் இருபதாயிரம் சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. ஆமாம் நல்ல விசேஷத்துக்கு கம்மியாக கொடுத்தா போதும்னு சொல்லிட்டு புரோன்மணி என்ன சொல்லிட்டாரு, ரொம்ப தங்கமான ஆள் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு நாங்கள் போய் அங்கே பணம் கொடுத்துட்றோம் அப்படிங்கிறாங்க. சரி மீனா அப்படிங்கிறாங்க. உடனே இவங்க காரில் அங்கே போகிறாங்க. அப்போ புரோன்மணியினுடைய வேலை கடையில் வேலை பார்க்குற ஒரு ஆள் இருக்கார். அண்ணாச்சி இருக்காரா அப்படிங்கிறாங்க. அண்ணாச்சி வீட்டுக்கு போயிருக்காங்க, கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட போகிறாங்க. இங்கே புரோன்மணியும் கடைக்கு கிளம்பி வராங்க. அந்த கடையில் நாலு பேர் நிற்காங்க. அந்த நாலு பேரை பார்த்துட்டு புரோன்மணி ஷாக்காகி நிற்கிறாரு. புரோன்மணியை பார்த்துட்டு இவங்களுக்கு ஷாக்கு. மீனா இது யார் அப்படிங்கிறாங்க. எங்க எனக்கு யாருன்னு தெரில அப்படிங்கிறாங்க. என்னம்மா இப்படி சொல்கிறீங்க, இந்த கறி கடைக்கு ஓனர் அவர் தானே, இவர்கிட்ட தானே நீங்கள் பாக்கி கொடுக்க வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டுட்டு எல்லோரும் ஷாக்காகி மாமா நீங்களா அப்படிங்கிறாங்க. முத்து முத்து நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்றாங்க. அப்போ வேலை பார்க்குற ஆள் என்னண்ணே நீங்கள் பார்த்து முத்து நல்லா இருப்பேன்னு சொல்கிறீங்க, நீங்கள் தான் அந்த கடை ஓனரு, உங்களுக்கு தானே அவங்க பணம் தரணும், நீங்கள் ஏன் நல்லா இருப்பீங்கன்னு கேட்குறீங்க அப்படிங்கிறாங்க. தம்பி இது வேறு கதைப்பா, நீ போ அப்படிங்கிறாங்க. ஐயா நான் உங்கள்கிட்ட தானே வேலைக்கு சேர்ந்துருக்கேன், நீ போக சொல்கிறீங்களா அப்படிங்கிறாங்க. யோ நீ கொஞ்சம் தூரம் போனால் தான் ஏன் உனக்கு இங்கே வேலை இல்லைன்னா வேலை கிடையாது அப்படிங்கிறாங்க. சரியா சரியா நான் தூரம் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூரம் போகிறாங்க. இங்கே முத்து யோ என்னையா நினச்சிட்டு இருக்க, நீ மலேசியாக்காரன் அப்படி இப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்கு ஏமாற்ற வந்த, இங்கே வந்து கறிக்கடை நடத்திட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. தம்பி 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 சவுண்டு போடாத, இது வியாபாரம் நடக்க இடம், தம்பி தப்பாக நினைக்காதங்க, நீங்கள் எல்லாம் என் சொந்தக்காரன் மாதிரி, நேராக என் வீட்டுக்கு வாங்க அப்படிங்கிறாங்க. யோ நீனே எங்களை ஏமாற்றிட்டு இருக்க, அது போக வந்து நான் உன் வீட்டுக்கு வரணுமா அப்படிங்கிற. தம்பி நல்லா இருப்பீங்க, இது வியாபாரம் நடக்கணும் அப்படிங்கும்போது ரவி சொல்கிறாரு, டேய் அவர் ஏதோ சொல்கிறாரு, என்ன தான் சொல்ல வரான்னு கேட்போமே அப்படிங்கிறாங்க. டேய் ரவி அது சும்மா விடக்கூடாடா அப்படிங்கிறாங்க. தம்பி தம்பி முத்து தம்பி ரொம்ப கோவப்படாதங்க, ரவி தம்பி சொல்லுங்கள், வாங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போனோடனே ஃபோட்டோஸ்லாம் பார்க்குறாங்க. ஒவ்வொரு நாடகத்திலும் நடித்த ஃபோட்டோஸ் எல்லாமே செவுத்துல மாட்டி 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 இருக்குது. இன்னொன்று பார்க்குறாங்க, நாடக நடிகர் கூட்டத்தில் அதில் ஒரு ஃபோட்டோஸும் இருக்குது. அப்புறம் நிறைய நடிகரோட ஃபோட்டோ எடுத்ததும் இருக்குது. இதை பார்த்துட்டு முத்து அப்போ நீங்கள் நாடக நடிகரா அப்படிங்கிறாங்க. தம்பி நல்லாவே புரிஞ்சுக்கிட்டீங்க தம்பி, முத்து தம்பி என்னை தயவுசெய்து கோவப்படாதங்க, நான் ஒரு நாடக நடிகர் தம்பி அப்படிங்கிறாங்க. இதை கேட்டோன்னே ரவி சிரிக்கிறாரு. ஏன் ரவி சிரிக்கிற, உனக்கு கோவம் வரல அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாரு. இல்லை, ஒரு நாடக நடிகர் வந்து நம்ம ஃபேமிலியை ஏமாற்றிருக்கிறாங்க, அதுவும் நம்ம ரோகிணியை ஏமாற்றிருக்காங்க பாரு, அதை நினச்சி தான் எனக்கு சிரிப்பு வருது அப்படிங்கிறாங்க. அந்த பொண்ணோட தில்லாலங்கல் வேட ரெண்டு மூணு வேலையை பார்த்தேன். என் செல்லு ஒன்று தொலைஞ்சிச்சுல ரவி, அந்த செல்லு எடுத்தது கூட அந்த பார்லர் அம்மா தான் எடுத்திருக்கு. அந்த செல்லை எடுத்து அதிலேருந்து வீடியோ வெளியிட்டது பார்லர் அம்மா தான். அந்த வீடியோவை சிட்டிகிட்ட கொடுத்துருக்கு. சிட்டி ஒருத்தனை ரெடி பண்ணி அவன் போட்டது மாதிரி போட்டிருக்கான். இப்படிலாம் நடக்குது இந்த வேலையெல்லாம் அந்த பார்லர் அம்மா பார்த்துச்சு. சார் ரைட்டு, என்ன சார்ந்த விஷயம் அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன். ஆனால் வந்து வீட்டையே ஏமாற்றி அம்மா கிட்ட வந்து தன்னை பெரிய பணக்காரியாக காமிச்சிக்கிட்டு மலேசியாவிலேருந்து வந்த மாதிரி நிறைய பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம வந்து இதை சும்மா விடக்கூடாது ரவி, இதை கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய விஷயமா இதை காட்டி தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. உடனே புரோன் மணி சொல்லுறாரு, தயவுசெய்து தம்பி தப்பாக நினச்சிக்காதீங்க, நடந்த விஷயம் இதுதான். அந்த வித்யா பொண்ணும் அந்த ரோகிணி பொண்ணும் வந்தாங்க, வந்து என்கிட்ட ஒரு ஒரு இதை சொன்னாங்க. நான் வந்து ஒரு படத்தில் நடிக்காமல் விட்டுட்டேனே, பெரிய நடிகராகாமல் விட்டுட்டோம்னு ஒரு ஏக்கம் இருந்துச்சு. அப்போ சொல்லும் போது அந்த ரோகிணிக்கு வந்து பெரிய பெரிய டைரக்டர்லாம் தெரியும், நீங்கள் நடித்து மட்டும் காமிச்சிட்டிங்கன்னா அந்த நடிப்பை டைரக்டர்கிட்ட காமிச்சு உங்களுக்கு படத்தில் சூப்பரான வாய்ப்பு, ஏன் வயசானவங்க ஹீரோ மாதிரி நடிக்கிறது ஒரு சான்ஸ் வருது, அதை உங்களுக்கு வாங்கி தந்துடுவேன் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. சொன்னோன்னே சரி ரைட்டு, நம்ம கடந்த காலத்தை தான் நாடகம் பட்டிமன்றம் அப்படி இப்படின்னு அங்கெல்லாமே போய் நம்ம வயசையும் போக வச்சிட்டோம். நம்ம கடைசி காலத்தில் ஒரு பெரிய சினிமாவில் நடித்து நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் நான் கிராமத்துக்கு நடிக்க வந்தது. கிராமத்தில் நடிச்சுட்டு வெளில வந்த பிறகு தான் அந்த பொண்ணு என்னை ஏமாத்துறதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து நடிப்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. அதையும் நான் புரிஞ்சுக்கிட்டு சரி ரைட்டு ஏதோ ஒரு உதவின்னு ரெண்டாவது முறை வந்தேன். மூணாவது முறை நான் வரையில நான் வரமாட்டேனே சொன்னேன். எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு மட்டும் பண்ணி கொடுங்க, என் வாழ்க்கையை காப்பாற்றுங்க ப்ளீஸுன்னு சொன்ன உடனே தான் நான் வந்தேன். மற்றபடி இதுக்கு நான் அஞ்சு ரூபா காசு கூட வாங்கலப்பா. நான் நடிப்புன்னு சொல்லிவிட்டு யார் என்னை கூப்பிட்டாலும் போயிடுவேன். எனக்கு அது ஒரு வகை கிறுக்குப்பா, இதான்பா உள்ளது. மற்றபடி நான் பணத்துக்காகலாம் நடிக்கலை தம்பி. உங்களை வந்து நான் மருமகன்னு கூப்பிட்டோன்னாக்கா மனசில் இருந்து தான் கூப்பிட்டேன். எனக்கு பிள்ளைகள் ஏதோ கிடையாது, நீங்கள்லாம் என் பிள்ளைகள் தான்ப்பா. நான் உங்கள்கிட்ட வந்து கோவத்தை த தணிக்கணுங்கிறதுக்காக பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம்ப்பா. உண்மையிலே வந்து இதுதான் உண்மை. நீங்கள் என் மருமக மாதிரி தான். ரவிக்கு தான் வந்து கல்யாண நாள்னு எனக்கு உண்மையிலே தெரியாது. எனக்கு இந்த பணம் கூட வேண்டாம், நீங்கள் வச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, அந்த பணம்லாம் எங்களுக்கு வேண்டாம் அண்ணாச்சி, உங்கள் பணத்தை தந்துடுறேன், உங்கள் அக்கௌண்ட் நம்பர் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா நீங்களும் என் சொந்தக்காரங்க ஆகிட்டீங்க, வேண்டாம் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, அண்ணாச்சி தப்பு உங்கள் மேலே இல்லை, தப்பு எல்லாமே அந்த ரோகிணி அம்மா மேலே தான், நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் கொஞ்சம் வீட்டு வரைக்கும் வரணும் அப்படிங்கிறாங்க. இல்லை முத்து அங்கே வந்தால் சரி வராது, ஆன்ட்டி ஏற்கனவே ரொம்ப கோவக்காரங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிறாங்க. முத்தம்பி நீங்கள் பொறுப்பேற்கிங்க, உங்களை நம்பி தான் வரேன். உங்கள் அம்மா வந்து உங்களை மீறி எதுவும் பேசிக்க முடியாது, எனக்கு அந்த வீட்டை பற்றி தெரியும், சரி வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏறி போகிறாங்க. எல்லோரும் வீட்டுக்கு போகிறத பார்த்துட்டு விஜயா சம்மந்தி வாங்க வாங்க உட்காருங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நான் உங்கள் சம்மந்தி கிடையாது அப்படிங்கிறாங்க. சம்மந்தி கிடையாதா, என்ன இப்படி சொல்கிறீங்க? ஓ நீங்கள் முறை வேறு இல்லை அதனால் சொல்கிறீங்களோ, நீங்கள் எனக்கு அண்ணன் முறை வரும் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அதுவும் வராது அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, நீங்கள் வந்து ரோகிணியோட தாய் மாமா தானே அப்படிங்கிறாங்க. நான் ரோகிணி வேணா என் மருமகளாக ஏற்றுக்கலாம், நான் தாய் மாமா இல்லை அப்படிங்கிறாங்க. என்னையா சொல்கிறீங்க, ஒன்றும் புரியலை அப்படின்னு இருக்கும்போது அங்கே பார்லர் அம்மா ரூம்லேருந்து வெளில வராங்க. ஆஹா புரோன்மணிலாம் வந்திருக்கான் அப்படின்னு சொன்னோடனே முழிக்குது. முழிச்சோடனே என்ன பாப்பா ரோகிணி பாப்பா, என்ன ம மன்னிச்சிரு ரோகிணி பாப்பா, நான் வந்து உன் கதையை வந்து சொல்ல வரலப்பா, ஆனால் வந்து அவங்க கறி பாக்கி கொடுக்க வரையில் நான் வாங்க போகையில் மாட்டிக்கிட்டேன், அதனால தான் உன்னை நான் காட்டி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை, நான் உங்கள் மாமா இல்லைங்கிற விஷயத்த முத்துக்கும் மீனாவுக்கும் ரவிக்கும் ஸ்ருதிக்கும் சொல்லிட்டேன், நீ இந்த ஆண்டிகிட்ட சொல்லிடுமா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா சரியான கடுப்பாகிறாங்க. இவங்க மாமா இல்லையா, அப்போ நீங்கள் யார் அப்படிங்கிறாங்க. ஏம்மா நான் ஒரு நாடகம் நடிக்கிறேன், நாடகத்தை நடிச்சுக்கிட்டு இருந்தேன், படத்தில் ஒரு வாய்ப்பு வாங்கி தரேன்னு சொல்லி தான் அந்த பிள்ளை இந்த ஆக்ஷன் மட்டும் பண்ணுங்கன்னு சொல்லிச்சு. எங்கள் வீட்டில் அங்கங்கே கேமரா வச்சுருக்கணுன்னே நானும் சரி சினிமா ஆசையில் வந்துட்டேம்மா. கடைசியாக வரும்போது தான் வந்து இந்த பொண்ணு நடிக்குன்னு தெரியும், இருந்தாலும் என் வாழ்க்கையை காப்பாற்றுங்கும் போது கடைசியாக பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் பண்ணினேன். கடைசியில் என் தொழிலாலே நான் மாட்டிக்கிட்டேன். சரியாம்மா, இனிமேல் இந்த கதை நடக்காது, என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படிங்கிறாங்க. இன்னும் ஒன்று நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அப்படிங்கிறாங்க. அத்தை என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கால் விழுறாங்க. ஏய் அத்தை நீ கூப்பிடாதடி, உண்மையிலேயே நீ உனக்கு மலேசியா தானா அப்படிங்கிறாங்க. உடனே இருந்தாலும் அழுது நடிக்கிறாங்க. ஏன் ஏன் ஆண்டி இப்படி கேட்குறீங்க, எனக்கு உண்மையிலேயே மலேசியா தான், எங்கள் வீட்டிலேருந்து யாருமே வரலை அப்படிங்கும்போது நான் வந்து ஒரு ஆள் வந்தால் நல்லா இருந்துக்குமே அப்படின்னு சொல்லி தான் எங்கள் மாமான்னு சொல்லி ஒரு நடிக்க வந்தேன். உண்மையிலே எனக்கு மலேசியா எனக்கு மலேசியா தான், அங்கே எனக்கு சொத்து பத்து இருக்கிறதெல்லாம் உண்மை தான், எங்கள் அப்பா உள்ளேயே வந்து தவறிட்டது உண்மை தான் அப்படி இப்படின்னு என்னெல்லாமோ சொல்கிறாங்க. உடனே இங்கே புரோன்மணி பக்கம் திரும்புகிறாங்க. ஆண்டி உண்மையிலே நடந்தது உண்மையா அப்படிங்கிறாங்க. ஏம்மா எனக்கு அதெல்லாம் தெரியாது, எப்படி ஆக்ட் பண்ணணும்னு அதை சொல்லிச்சு நான் சொன்னேன், எனக்கு அதை பற்றி தெரியாது, நான் மலேசியாவே பார்த்ததில்லம்மா, நான் படத்தில் தான் பார்த்துருக்கேன், நாலு பேர் போயிட்டு வந்தவங்க சொன்னதை கேட்டிருக்கேன், அவ்வளோதான். அங்கே லா லான்னு பேசுவாங்க, அதை நான் வந்து கே அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிடுவேன், பார்த்துப்பேன், எனக்கு தெரியாதும்மா அப்படிங்கிறாங்க. ரோகிணி நீ உண்மையில தான் பணக்காரி தானா அப்படின்ட்டு இருக்கும்போது சுருதி சொல்கிறாங்க, அவங்களே ஏன் கேட்டுட்ருக்கீங்க, அவங்க அங்கே இருக்கிறதுக்கு ஏதாவது அடையாளம் ஏதாவது ஒன்று வச்சுருக்காங்களான்னு பாருங்கள் அப்படிங்கிறாங்க. டேய் மனோஜ் அப்படிங்கிறாங்க. இங்கே மனோஜ் தூங்கி எழுந்திரிச்சியம்மா அப்படிங்கிறாங்க. டேய் என்ன நடக்குன்னே தெரியாமல் உன் பாட்டில் வந்து இருக்க அப்படிங்கிறாங்க. இன்னும் என்னம்மா தெரில எல்லோரும் நிற்கிறீங்க, ஆ அங்கிள் வாங்க வாங்க எப்போ வந்தீங்க அப்படிங்கிறாங்க. தம்பி தம்பி நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் மலேசியாவிலேருந்து வந்திருக்கீங்க, உடனே கிளம்புனா எப்படி இருக்கும், அம்மா மாமா வந்திருக்காங்க சாப்பாடெலாம் ரெடி பண்ணு அப்படிங்கிறாங்க. இங்கே விஜயா சரியான கோபமாக இருக்காங்க. என்னம்மா நீ கோபமாக இருக்க, மாமா வந்திருக்காங்க அப்படிங்க. யாருக்குடா யார் மாமா அப்படிங்கிறாங்க. அம்மா இது ரோகிணியோட தாய் மாமா தானே அப்படிங்கிறாங்க. ரோகிணியோட தாய் மாமா மாமாவா, அதை ரோகிணியை சொல்ல சொல்லு அப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணியை பார்க்குறாங்க. ரோகிணி கதறிக்கிட்டு இருக்காங்க. ரோகிணி என்னாச்சு என்னாச்சு, உனக்கு வந்து பேய் பிடிச்சது தெரிஞ்சுட்டோம் மாமாவுக்கு அப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணி ஒரு பதிலும் சொல்ல முடியாமல் இருக்காங்க. இதை கேட்ட விஜயா, பேய் பிடிக்க வச்சது என்னமோ நம்மளுக்கு தான்டா, இவ என்னெல்லாமோ போய் சொல்லியிருக்கா, உண்மையிலேயே இவளுக்கு மலேசியா தானே கேளு அப்படிங்கிறாங்க. ஏம்மா என்னம்மா சொல்கிற, ரோகிணி பெரிய பணக்காரிம்மா, அவங்க அப்பா பெரிய கோடீஸ்வரர், இப்போ அவர் இல்லை, ஆனால் சொத்து பத்துலாம் லாக்காக இருக்குது, அது வந்துருமா, கோடிக்கணக்கான சொத்தும் பணமும் நம்மளுக்கு வரப்போகுதுமா அப்படிங்கிறாங்க. டேய் முட்டாள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காடா, முதல்ல வந்து அவள் மலேசியா தானே கேளு அப்படிங்கிறாங்க. உடனே என்னம்மா சொல்கிற இப்படிலாம் சொல்கிற அப்படிங்கிறாங்க. உடனே கேளுடா முதல்ல அப்படிங்கிறாங்க. உடனே ரோஹிணி அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறார், என்னடா நீ அவட்ட நீ வந்து அவட்ட ரொம்ப பரிவாக பேசிகிட்டு இருக்க, மலேசியா மலேசியா இல்லைன்னு கேளு அப்படிங்கிறாங்க. உடனே ரோ ஸ்ருதி வந்து போன மலன்னு போகிறாங்க. டேபிளில் போய் ட்ராயரை திறந்து பார்க்குறாங்க. அதில் ஐடி ப்ரூஃப் எது இருக்கான்னு சொல்லிட்டு ஐடி ப்ரூஃப் எடுக்கிறாங்க. எடுத்து பார்த்துட்டு ஸ்ருதி சிரிச்சுக்கிட்டே வெளில வராங்க. முத்து மீனா ரொம்ப சூப்பராக இருக்குது, இது பெரிய ஒரு சினிமா மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே என்னாச்சு என்ன அப்படின்னு முத்து கேட்குறாரு. இங்கே ரோகிணி திருதுன்னு முழிக்காங்க. ஆஹா இவ ஐடி எடுத்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ஐடியை பார்க்குறாங்க. அது குமரிபாளையம் அட்ரஸாக இருக்குது. உடனே என்னங்க இது, இது வந்து கல்யாணின்னு இருக்குது, ஃபோட்டோ இவங்க ஃபோட்டோ இருக்குது, அது போக குமரிபாளையம்னு இருக்குது அப்படிங்கிறாங்க. மீனா குமரிபாளையம்னா எதுன்னு தெரியுதுல்ல, கிறிஸோட பாட்டி ஊர் அப்படிங்கிறாங்க. கிறிஸ் பாட்டி ஊரா, அவங்க ஊர் தானே இவங்களுக்கு, அப்போ கிறிஸோட பாட்டி இவங்களுக்கு தெரியலையா அப்படிங்கிறாங்க. மீனா இதில் ஏதோ ஒன்று மர்மம் இருக்குது, இந்த ஐடி ப்ரூஃப் ஒரு செல்லில் ஒரு ஃபோட்டோ எடு, இவங்க யார் என்ன வரேன்னு சொல்லி நான் பத்து நிமிஷத்தில் சொல்லிடுறேன் அப்படிங்கிறாங்க.
இதை கேட்ட ரோகிணி, ஆகா முத்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த வீட்டில் சொல்லுறதை காட்டிலும் நம்மளே உள்ளதை சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆண்டி என்னை மன்னிச்சிருங்க, நான் பணக்காரெலாம் கிடையாது, மலேசியாவிலேருந்து வரலை, எனக்கு குமரிபாளையம் தான், நான் வந்து மனோஜை விரும்பினதுனால தான் நான் பணக்காரன்னு சொல்லிட்டு என்னை மன்னிச்சிருங்க ஆண்டி அப்படின்னு சொல்லி காலில் விழுறாங்க. சி தூரம் போ, இன்னுமே என் பையனுக்கும் உனக்கும் சம்மந்தமே கிடையாது, இன்னுமே ஒரு நிமிஷம் என் வீட்டில் இருந்தால் அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த ரோகிணி வாழ்க்கையில் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.